அல்லாஹ் கூட நபி அவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? உங்களுடைய தாவா வெற்றிகரமாக அமைய வேண்டுமாக இருந்தால், நீங்கள் சொல்கின்ற வார்த்தைகளை மக்கள் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய உள்ளம் சீராக வேண்டும், உங்களுடைய உள்ளம் மிருதுவாக வேண்டும், உள்ளத்தில் ஈரம் இருக்க வேண்டும், உள்ளத்தில் இரக்கம் இருக்க வேண்டும், உள்ளத்தில் பாசம் இருக்க வேண்டும், மற்றவர்கள் மீது காட்டுகின்ற அன்பு இருக்க வேண்டும், முகத்திலே சிரிப்பு இருக்க வேண்டும், முகத்திலே புன்முறுவல் இருக்க வேண்டும், முகத்திலே பிரகாசம் இருக்க வேண்டும். ஃபபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாக நீங்கள் மனிதர்களோடு பணிவாக, மிருதுவாக, இலகுவாக, கனிவாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்ப் லன் ஃபத்து மின் ஹவுலிக். உங்களுடைய முகத்திலே சிரிப்பு இல்லை என்றால், உங்களுடைய முகம் கடுகடுப்புள்ள முகமாக இருந்தால், கடுகடுக்கக்கூடியவராக, முகத்திலே பாயக்கூடியவராக நீங்கள் இருந்திருந்தால், உள்ளத்தில் இரக்கம் இல்லை என்றால், கல்லஞ்சம் படைத்த ஒருவராக நீங்கள் இருந்தால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், உங்களை சூழ்ந்து வாழ்கின்ற, உங்களை நம்பி வாழ்கின்ற உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் வாழ்கின்ற சூழலிலே வாழக்கூடியவர்கள் உங்களை விட்டும் விரண்டு ஓடி விடுவார்கள், உங்களை விட்டும் ஒதுங்கி போய் விடுவார்கள், உங்களை விட்டும் தூரம் சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் Quran இலே சொல்லிவிட்டு, ஃபஅஃபு அன்ஹும், அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள், வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், அவர்கள் சார்ந்த ஏதாவது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால், சமூகம் சார்ந்த ஏதாவது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால், பொது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால் கலந்து ஆலோசிக்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், மற்றவர்களை பார்த்து புன்முறுவல் பூக்க வேண்டும், மற்றவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அல் Quran இல் வழிகாட்டியிருக்கின்ற போது, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு நெருக்கமாக இருந்த பணியாட்களோடு மிக அன்பாக பண்பாக நடந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வீட்டிலே பயிற்சி பெற்றவர்கள், நபியுடைய பண்பாட்டை பார்த்தவர்கள், நபியுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்தவர்கள், வாழ்க்கையை பார்த்தவர்கள் நிச்சயமாக வரலாற்றிலே சாதனையாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் பல ஹதீசுக்களை அறிவிக்கக்கூடியவர்களாகவும் ஒரு இமாமாகவும் உலகத்திலே ஒரு ஒரு முன்மாதிரியான ஒரு சஹாபியாக வாழ்ந்திருக்கிறார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்தவர்கள், நபியுடைய அஹ்லாக்கை பார்த்தவர்கள், போர்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வளர்ப்பு குழந்தை என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்து நபி அவர்களுடைய பணிவிடையை செய்தவர்கள், உலகத்திலே சாதனைகள் புரியக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஹதரத் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வளர்ப்பு குழந்தை என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக சிறு பிராயத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணத்திலும் வீட்டிலும் வாழ்ந்தவர்கள். அவர்கள் பல போர்களுக்கு தளபதியாக பிற்காலத்தில் நியமிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய மகன் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வீட்டிலே வாழ்ந்தவர்கள், ஒரு நீக்ரோ அடிமையாக இருந்தவர்கள். அவர்கள் கூட பல போர்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு பாதணிகளை சுமக்குகின்ற சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட மிகப்பெரிய இமாமாக, Quran உக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக, கச்சிதமாக சீராக முறையாக Quran ஐ ஓதக்கூடிய ஒரு காரியாக உலகத்தில் திகழ்ந்திருக்கிறார். எனவே நாங்கள் எங்களுடைய பணியாட்களோடு பண்பாக, அன்பாக, பாசமாக நடந்து கொள்வோம், முன்மாதிரியாக நடந்து கொள்வோம். நல்ல விடயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அனுபவங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், நல்ல விடயங்களை பரிமாறிக்கொள்வோம். அவர்கள் தப்புக்கள் தவறுகள் செய்கின்ற போது அவர்களை மன்னித்து எங்களுடைய பிள்ளைகளோடு பண்பாக பாசமாக நடப்பதை போன்றோ, எங்களுடைய மனைவி மக்களோடு பண்பாக பாசமாக நடப்பதை போன்றோ, எங்களிடத்தில் வேலை பார்க்குகின்ற எங்களுடைய பணியாட்களோடும் அழகாக, பண்பாக, கனிவாக நல்ல முறையிலே நடந்து கொள்வோம். அவர்கள் அடிமைகள் அல்ல, எங்களை போன்ற சுதந்திரமானவர்கள் என்ற உணர்வோடு அவர்களுடைய உணர்வுகளை மதித்து அவர்களையும் மதித்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.